Praise the Lord. கர்த்தருக்கு சோஸ்திரம். ஞானஸ்நானம் எடுப்பதின் நன்மைகள் பற்றி இந்த வசனங்கள் மூலம் தெரிந்து கொள்வோம். இரட்சிப்பு உண்டாகிறது. விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். மார்க்கு 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நேசகுமாரன் என்று அழைக்கப்படுகிறோம். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. மத்தேயு 3ஆம் அதிகாரம் 16 முதல் 17ஆம் வசனம். பரிசுத்த ஆவியை பெறுகிறோம். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். பாவம் கழுவப்படுகிறது. இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்றான். அப்போஸ்தலர் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கிறிஸ்துவை தரித்து கொள்கிறோம். ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். பரலோகத்தில் பிரவேசிக்கும் தகுதியை பெறுகிறோம். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன். யோவான் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். மனமகிழ்ச்சி கிடைக்கிறது. அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள். பின்பு அவன் அவர்களை தன் வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு போஜனம் கொடுத்து தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மனமகிழ்ச்சியாயிருந்தான். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 33 முதல் 34 வரை. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.